வணக்கம் நண்பர்களே, இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்க வீட்டுக்குள்ளும் விநாயகரின் அருள் வேண்டுமா? அப்படின்னா இத பண்ணுங்க. ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாசத்துல வர் சுக்கில பட்ச சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவோம். முதல்ல உங்க வீட்டில் ஒரு விநாயகர் சிலையை வைங்க. அப்படி செய்வதா அவரோட ஆசிர்வாதம் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும்னு நம்பிக்கை. சிலைக்கு பக்கத்துல ஒரு எலியையும் மோதத்தையும் வைக்க மறக்காதீங்க. மோதகம்னா விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச இனிப்பு. எலி அவரோட வாகனம். இவையெல்லாம் வச்சு பூஜை செய்வது ரொம்ப நல்லன்னு சொல்வாங்க தும் சொல்வாங்க. மனசுக்கு நிம்மதி வேணுமா? அப்போ விநாயகருக்கு அருகம்புல் வச்சு பூஜை செய்யுங்க. இதனால உங்களோட ஆசைகள் நிறைவேறும், அபாரமான நன்மைகள் கிடைக்கும். சிலையை வைக்கும் போது கவனிக்க வேண்டிய விஷயம், விநாயகரோட தும்பிக்கை இடது பக்கம் இருக்கணும். இது வெற்றியையும் நேர்மறையான எண்ணங்களையும் குறிக்கும். அலுவலகத்துல வேலை செய்யும் இடத்துல உற்சாகத்தையும் தடைகளை நீக்கவும் நிக்க விநாயகர் சிலையே வைங்க. சரி, சிலையை ஏன் தண்ணீர்ல கரைக்கணும்? பிரேக் டைம் டைம் டு ஹா. அது வெறும் சடங்கு மட்டும் இல்லை, அது நிலத்தடி நீரை வளப்படுத்தவும் உதவும். அம்போடவும் பக்தியோடும் கொண்டாடுங்க. விநாயகர் உங்க வீட்டை மகிழ்ச்சியாலும் செழிப்பாலும் நிரப்புவாரா.